வயதுல முதிர்ந்த பல பேர் நடுவில் நின்று காலையில் ஒன்பது மணிக்கு நான் பேசிட்டு இருக்கேன். கொடியெல்லாம் ஏத்தியாச்சு. நம்மளை பொறுத்த வரைக்கும் பண்டிகை நாட்கள் சண்டையில் வராமல் இருக்கணும், அவ்வளவே தான் நம்மளுடைய விருப்பம். அது குடியரசு தினமாக ஒரு நாள் வந்தாலும் சரி, சுதந்திர தினமாக வந்தாலும் சரி, ஒரு காலத்துல நெஞ்சில் ஒரு கொடியை குத்திக்குவோம், ஒரு ஆரஞ்சு மிட்டாய் கையில கிடைக்கும், அங்கே போய் நின்று வாங்கிட்டு திரும்பி வரக்கூடியது. இப்போ அதுவும் இல்லாத சூழ்நிலைக்கு வந்தாச்சு. இருபத்தி ஆறு ஜனவரி இன்னும் பனி தான், இன்னும் குளிர் தான். அதே மாணவர்கிட்ட நான் மறுபடியும் கேட்குறேன். எனக்கு ஃபோன் வருது, ஆனால் I was already addressing an audience. ஒரு ஒரு பெரிய அரங்கத்தில் நின்று பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த முதல்ல நடந்த ஜனவரி மாதம் பொங்கல் அன்று நடந்ததை சொல்கிறேன். அடுத்த நிமிஷம் எல்லாம் நின்று பெரிய ஸ்டாண்டிங் ஓவேஷன். நீங்கள் தாராளமாக சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடுங்க, நான் இந்தியாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு என்னுடைய மாணவர் சொன்னார். அப்படின்னு நான் சொல்லி முடிச்ச உடனே தாங்க முடியாமல் எல்லாரும் எழுந்திரிச்சு கை தட்டி முடிச்சாச்சு, உட்காந்தாச்சு. என் கைவசம் இருக்கக்கூடிய என்னுடைய மொபைலில் ஏதோ ஃப்ளாஷ் ஆகுது, பார்த்தா என்னுடைய அந்த மாணவர் காலிங் அப்படின்னு வருது. உடனடியாக நான் மொபைல் எடுக்கலை, பேசலை, ஏன்னா நான் ஆல்ரெடி பேசிட்டு இருக்கேன். முடிச்சாச்சு. ஒரு பன்னிரெண்டு மணிக்கு திரும்பி அரங்கத்தை விட்டு வெளியில வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அதே மாணவர் கூப்பிடுறாரு. நான் கேட்டேன், ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங் எல்லாம் முடிஞ்சுதா கணமா? நான் காலையில் ஒன்பது மணிக்கு உன்னை பற்றியே தான் பேசிட்டு இருந்தேன், பேச பேச நீ கூப்பிட்ட, அதனால தான் I couldn't pick the call. நூறு ஆயுஸ்டா உனக்கு. அந்த அரங்கத்தில் இருந்த அத்தனை பேருடைய வாழ்த்துக்களோட எங்க எல்லா ஆயுசையும் சேர்த்து வச்சு அமோகமா இருப்ப கணமா நீ. அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த பக்கத்துலேருந்து எந்த பேச்சுமே இல்லை. அழறியாடா அப்படின்னு கேட்டேன் நான். ஆமா அப்படின்னு. நமக்கு ஒத்திகை பார்த்து அழறவங்களை நம்ம பார்த்துருக்கோம், கிளிசரின் கண்ணில் விட்டு அழறவங்கள பார்த்துருக்கோம். பெண்கள் எழுதா எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். ஆனால் நாட்டை காப்பாற்றுறதுக்காக, எல்லையை காப்பாற்றுறதுக்காக தன்னந்தனியாக போய் நிற்கக்கூடிய ஒரு குழந்தை கண் கலங்கி அந்த பக்கம் நிற்குது அப்படிங்கும்போது எதிர் திசையில் இருக்கக்கூடிய என்னால் என்ன பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியல. போஸ்டிங் வந்துடும் மேம், எனக்கு வந்துடும். நான் போகக்கூடிய இடம் ட்ரெடிஷ்னல் இன்ஃபில்ட்ரேஷன் ரூட், மீண்டும் மீண்டும் இந்தியாவிற்குள் ஊடுருவி வரக்கூடிய, காலங்காலமாக ஊடுருவி வரக்கூடிய இடம் தான். மொபைல் எடுக்காது, வெப்சைட் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நெட் கனெக்ஷன் எதுவும் கிடையாது. அடுத்த வேளை சாப்பாடு அவன் கையில் இருக்கிறது தான். உடம்பு சரியில்லாமல் போயிட்டா மருத்துவம் கூட அவங்கவுங்களா பார்த்துக்கிறது தான். மொழி கூட எனக்கு மறந்து போயிடும், ஏன்னா யார்கிட்டையும் நான் பேசக்கூட முடியாது. எப்போ வருவேன்னு தெரியாது. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு I think most probably வரலாம்னா. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்தது எனக்கு. வருத்தம் அப்படின்னு சொன்னால் உலகத்தில் உள்ள எல்லா தைரியமும் அந்த ஒத்த குழந்தைகிட்டயே போயிட்ட மாதிரி எனக்கு தோணுச்சு. இப்படி பலவீனமாக இவ்வளவு உறுதி வாய்ந்த ஒரு குழந்தைக்கு நான் எப்படி ஆசிரியராக நிற்க முடியுங்கிற ஒரு குற்ற உணர்வுல தான் நான் தலை குமிஞ்சு போனேன். மறுபடியும் அவர்கிட்ட சொன்னேன், ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு உன்னை பார்த்தா, ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னைக்கு கூட நான் உன்னை பத்தி பேசினேன். Immediately you know what he said? J B ma'am, ஒரு உதவி சொல்லுங்க. போற இடத்துலலாம் என்னை பத்தி பெருமையா சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. நான் இல்லாட்டாலும் இந்திய ராணுவம் இருக்கும், இந்திய ராணுவம் இல்லைன்னா இந்தியா இருக்காதுன்னு போற இடத்துலலாம் சொல்லிடுங்க.
சேவையே மகிழ்ச்சி அப்படின்னு எல்லாருடைய அங்கீகாரமும் கைத்தட்டலும் பாராட்டும், யாரும் போட்டோ எடுக்காட்டா ஒரு செல்ஃபியும், இது எல்லாமே நம்ம எல்லாருக்கும் உத்தரவாதம். நம்ம செய்யக்கூடிய சேவைகளுக்கு you have evidence for every little service you do. மரம் வெளியில வந்து நிற்கும் பொழுது ஆகாயத்துக்கும் பூமியும் நிற்கக்கூடிய அந்த விருட்சத்தினுடைய இலைகள் கொண்டாடப்படும், பூக்கள் கொண்டாடப்படும், கனி கொண்டாடப்படும், காய் கொண்டாடப்படும், பார்வைக்கு தெரியக்கூடிய எல்லாருமே பல பேருடைய பாராட்டியும் பெரும் கொண்டாடப்படும். அதற்காக விழா எடுப்போம். ஆனா வேரை பத்தி யாரும் கவலைப்பட்டது கிடையாது. வேருக்கு வெளிச்சம் கிடையாது, வேருக்கு யாரும் கைத்தட்டினது கிடையாது. நாம என்ன புரிஞ்சுக்கல அப்படின்னா, ஒவ்வொரு தடவை பூவை பார்த்து கைத்தட்டும் பொழுதும், காயை பார்த்து கைத்தட்டும் பொழுதும், கனியினுடைய சுவையை நீங்க பாராட்டும் பொழுதும், உண்மையாவே நீங்க பாராட்ட வேண்டியது வெளிச்சம் இல்லாம, கைத்தட்டல் இல்லாம, பத்து பேர் பாராட்டுதல் இல்லாம, பார்க்கறதுக்கு நாதி இல்லாம, நீங்களும் நானும் வெளியில கொண்டாடிட்டு இருக்கும் போது கூட மோதி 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 விட்டு கொடுக்காத பூமிக்குள்ள நித்திய போராட்டமாக நிற்கக்கூடிய அந்த வேருக்கு தான் நம்ம அத்தனை பேருடைய போர். என்னுடைய அந்த மாணவர் நினைச்சு எனக்கு ரொம்ப பெரிய பெருமையாக இருந்தது. வணக்கம். அழைத்தமைக்கு நன்றி. ஆலம் விழுதுக்கு கொஞ்சம் அதிகப்படியான நன்றி. என்னுடைய ஞாபக சக்தி எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. பெரும்பாலும் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே மறக்கக்கூடிய நபர்னா ஆலம் விழுதுக்கு ஏன் அடு பெரிய நன்றி அப்படின்னா, இவ்வளோ அமக்களமாக பேசக்கூடிய ஆட்கள் எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. நான் ஆட்டம் தொடங்குறதுக்கு முன்னாலேயே அம்பேல் விட்டுடுவேன்னு நினைக்கிறேன். The two young men who spoke so beautifully well. I think இன்னும் கொஞ்சம் எனக்கு புரிஞ்சது, இது உங்களுடைய பசி வேலைன்னு புரியுது. கைத்தட்டலில் கொஞ்சம் பலவீனம் தெரியுது. Thank you. So much of work that has gone into it. மாற்றி மாற்றி ரெண்டு பேர் பேசுறது அப்படிங்கிறதும், ஒருத்தர் சொல்கிறதுக்கு ஒருத்தர் பதில் சொல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் it's not a very spontaneous one. அத்தனை பயிற்சிக்கு அப்புறம் அது ரொம்ப இயல்பாக வந்த மாதிரி உங்கள் முன்னால் அவங்க காண்பிச்சிருந்தாங்க. So beautifully done. பேச்சு மட்டுமே இல்லை, பேச்சுக்காக அவங்க எடுத்துக்கொண்ட கருத்துக்கள் அதை விட மிக அழகாக இருந்தது. அதனால தான் ஆலம் விழுதுக்கு அதிகப்படியான நன்றின்னு சொன்னேன். இல்லை, நிறைய தடங்கல்கள் வந்துட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது ரோட்டரியுடைய பாலிசியை நான் அப்படி வெளிப்படுத்துகிறேன். எல்லா தடங்களையும் தாண்டி கண்டினியூ டு ஸ்பீக் அப்படின்னு தான் அர்த்தம். இது வேற எதுவும் எனக்கு தோணலை. And Rotary, thank you ever so much for calling me once again. இந்த ஆலம் விழுதை நான் இன்னொரு விதமாக கூட பார்க்குறேன். பெரும்பாலும் ரோட்டரி மாதிரி ஒரு அமைப்பு முன்னால் வரும்பொழுது ஒரு ஒற்றை குரலில் நாம் செய்யக்கூடிய ஒரு பிரகடனம் இதுதான். தனிமரம் தோப்பாகாது அப்படின்னு சொல்றவங்க கிட்ட எல்லாம் ரோட்டரியை நான் முன்னுதாரணமாக காண்பிக்கக்கூடிய நபர். வைக்கக்கூடியது பாக்கு மரம் அப்படின்னா தனிமரம் தோப்பாகாது, வைக்கக்கூடியது தென்னை மரம் அப்படின்னா தனிமரம் தோப்பாகாது. ஆனா காக்கா எச்சமிட எங்கேயோ விழுந்த அந்த விதை முளைச்சு வெளியில வந்து ஆலமரமாக இருந்த அந்த ஒற்றை மரம் ஒரு தோப்பு தான்.
அப்போ ஒற்றை ஆலமரமே இவ்வளோ பெரிய தோப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது ஆலமரங்களின் அணிவகுப்பு மிகப்பெரிய தோப்பாக தான் இருக்க முடியும். So congratulations for insisting on being a banyan tree. அவ்வளவே தான். ஆலைமரமாக மட்டுமே தான் இருப்போம் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்ததுக்கு மிக்க நன்றி. சேவையே மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றதுக்காக கூப்பிட்டுருக்கீங்க. அந்த செயலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபர் நான் ஒரு ஆசிரியர், அதற்கு மீறி நான் எதையும் சொல்ல வரல. ஆனால் உங்கள் முன்னால் இன்னைக்கு வந்த உடனே எனக்கு ராசி பலன், சிவகுமார் அவர்கள் பேசும்பொழுது சொன்னார், இன்றைய ராசி பலன் சொல்லுவாங்க அப்படின்னு. இன்றைய ராசி பலன் உள்ள வந்த உடனே எனக்கு புத்தகம் கிடைப்பது, எந்த ஜோதிடரும் சொல்லாத ஒரு விஷயம், ராசி பலன் புத்தகம் கிடைப்பதுன்னு. மிக அழகான புத்தகம், he was not an accident அப்படின்னு சொல்லி நான் இதை மையப்படுத்தியே தொடங்குறேன் நான் என்னுடைய பேச்சை. இந்த புத்தகம் ஒன்று கைவசப்படும், இதை மையப்படுத்தி உங்ககிட்ட நான் பேசுவேன்னு ஒத்திகை பார்க்கல. ஆனால் கிடைச்ச போது மிகப்பெரிய சந்தோஷமாக தான் இது இருக்கு. இந்த வருடம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் பல மேடைகளில் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான். இதற்கு முன்னால நீங்க கேட்டிருந்தீங்க அப்படின்னா மிக்க நன்றி. இன்னொரு முறை கேட்கும் பொழுது வேறு விதமான பாதிப்பை அதை ஏற்படுத்துங்கிற ஒரே தைரியத்தில் நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினாறு பொங்கல் அன்று காலை என்னுடைய மாணவர்கிட்ட இருந்து எனக்கு ஒரு ஃபோன் மெசேஜ் வந்தது. இங்கே உட்கார்ந்துருக்கக்கூடிய யாருமே இந்த நிமிடம் நான் சொல்லக்கூடிய நபர்களை பற்றி சர்வ நிச்சயமாக கருத்தில் வச்சிருக்க மாட்டீங்க. தலைக்கு மேலே ஒரு ஒழுகாத கூரை இருக்கு, காலுக்கு கீழே ஒரு ஈரம் இல்லாத தரை இருக்கு. எப்படியும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு உணவு கண்டிப்பாக தயார் நிலையில் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதங்கள் இருக்கு. செருப்பு போகும்போது அருந்து போனா கூட உடனடியாக செருப்பு தைக்கிற நபரை தேடிட்டு ஓடி காலங்கள்லாம் போயாச்சு. ஒரு பத்து நாளைக்கு உடுத்தினதுக்கு அப்புறம் கூட சலிப்படைஞ்சு போனாலும் இன்னொரு பத்து செட்டு ட்ரெஸ் கண்டிப்பாக இருக்கும். ஓரளவு ஆண்டவன் நல்ல பேனாவை எடுத்து திருத்தமாக அழகாக தலையில் எழுதி ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் தான் இங்கே உட்கார்ந்துருக்கும். இதுல மாற்று கருத்தே இல்லை. கொடுத்து கொடுத்து கை சிவந்து போச்சுங்கிறது சத்தியமாக இருந்தாலும் கொடுக்கறதுக்காக அங்கே ஏதோ இருந்த விஷயம் சத்தியம். அதற்கான வாழ்த்துக்கள். மறுபடியும் திரும்பி பொங்கலுக்கே வரேன். பொங்கல் அன்று காலை இரண்டாயிரத்தி பதினாறு என்னுடைய மாணவர் கூப்பிடுறாரு. கூப்பிடும் பொழுது இங்கே சொன்ன jayanthasri பாலகிருஷ்ணன் பின்னால முன்னால போட்ட போட்டோக்கள் இவைகளை எல்லாத்தையும் நகர்த்திருங்க. மிக சாதாரணமான ஒரு அன்றாட வகுப்புக்கு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், ஒரு அடைமொழி சேர்த்துக்கலாம், ஒரு சந்தோஷமான ஆசிரியர். சந்தோஷமான ஆசிரியர், ஆசிரியருக்குரிய சந்தோஷம் அல்ல அது. மாணவர்களாக அன்பின் மிகுதியால கை நிறைய எடுத்து எடுத்து கொடுத்து கொடுத்து குறையாம கொடுத்துட்டே இருந்த சந்தோஷத்தின் வாங்கக்கூடிய நபராக இருந்த ஒரு ஆசிரியர், அவ்வளவேதான். இதுல அந்த குழந்தை என்னை கூப்பிட்டுட்டு ஜேபி மேம், எனக்கு மிகவும் போதை தரக்கூடிய ஒரு விழி அது. வேற எப்படி கூப்பிட்டாலும் திரும்பாத என்னுடைய மனமும் உயிரும் இந்த ஜேபி மேம் அப்படின்னா உடனடியாக திரும்பக்கூடிய ஒரு தன்மையுடையது. கூப்பிட்டுட்டு ஜேபி மேம் அப்படின்னு குரல் எனக்கு அடையாளம் தெரியும். அடுத்த நிமிஷம் ஏய் சொல்லு மகனே அப்படின்னு சொல்லியாச்சு. எங்க இருந்துடா கூப்பிடுற? தெரியும் மேடம் உங்களுக்கு எங்க இருந்தேன்னு சொல்லி. காஷ்மீர் தான்.
போஸ்டிங் ஆயிடுச்சா? போஸ்டிங் ஆயிடும் மேடம், எப்படியும் ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ள போஸ்டிங் வந்துடும். மேஜர் கேடர் வந்தாச்சு. இழுத்து இழுத்து நீங்கள் அவருடைய வயசை எவ்வளவு இழுத்து பார்த்தாலும் இருபத்தாறு இருபத்தேழு வயதுக்கு மேலே ஒரு நாள் கூட போக முடியாது. சரி மேம், ஹாப்பி பொங்கல் சொல்றதுக்காக கூப்பிட்டேன். பொங்கல் தினம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். ஜனவரி மாதத்தினுடைய குளிர் காஷ்மீரில் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கலாம். நாம் எல்லாம் காலையில் எழுந்திருச்சு ஒரு அளவுக்கு மறுபடியும் மறுபடியும் அதே போர்வையை இழுத்து இழுத்து போத்தி காது எடுக்கல கொஞ்சம் சொருகிட்டு எந்த வழியாகவும் ஒரு ஒரு குளிரினுடைய ஒரு அத்துமீறல் இல்லாமல் பார்த்துக்கிட்டவங்க நாமெல்லாம். ரொம்ப குளிராக இருக்கும்ல? ஆமாம், அப்படிதான் இருக்கும். அடுத்து எனக்கு பொறுக்க முடியாமல் அவர்கிட்ட நான் மறுபடியும் அதே மாணவர்கிட்ட K, this is much better, எனக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு மைக் இருந்தால் மட்டும் போதும், ஒரு மேடை இருக்கிறது இன்னும் கூச்சமாக தான் இருந்தது. அந்த மாணவர்கிட்ட கேட்டுட்டே வரேன், நான் என்ன ஏதுன்னு ஒவ்வொன்றா சொல்லிட்டே வராரு. வந்ததுக்கப்புறம் நான் சொல்றேன், ரொம்ப குளிராக இருக்கும்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல எல்லாம் சொன்னதுக்கப்புறம் ஆமாம் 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 பதில் இதுவே தான். இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில் நீ உட்காந்துட்டு இருக்க, நான் எப்படி பொங்கல் கொண்டாடுவேன் சந்தோஷமாக? ஒரே ஒரு நிமிஷம் அவர் சொன்ன பதிலை நீங்க எல்லாரும் உங்க மனசுக்குள்ள வாங்கிக்கோங்க. He just said, J B ma'am, கவலையே படாம பொங்கல் கொண்டாடுங்க மேம், நான் இந்தியாவை பார்த்துக்கிறேன். I'm I'm talking about a person. நீங்களும் நானும் எந்த கவலையும் இல்லாமல் இங்கே உட்காந்துருக்கிறதுக்கு யாருடைய தகப்பனோ, யாருடைய கணவனோ, யாருடைய காதலனோ, யாருடைய மகனோ, யாருடைய மாணவனோ, யாருடைய பக்கத்து வீட்டு குழந்தையோ தான் காரணம். சுவாச காற்றை ஒவ்வொரு நிமிடமும் நான் சுவாசிக்கிறேன் சுவாசிக்கிறேன் நம்ம அங்கீகரிக்கிறதே கிடையாது. திடீர்னு மூச்சடைக்கும் பொழுது ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர்ல இருந்து ஒரு டியூப் எடுத்து மூக்கில் கனெக்ட் பண்ணும் பொழுதுதான் ஓஹோ பிராணவாயு இவ்வளவு முக்கியமானதா அப்படின்னு நினைப்போம். அதே மாதிரி தான் எல்லையை யாரோ காப்பாத்துற வரைக்கும் நமக்கு எதுவுமே தெரியாது. சரி, அதற்கப்புறம் ஜனவரி இருபத்தி ஆறு இதே மாதிரி ஒரு அரங்கத்துல வயதுல முதிர்ந்த பல பேர் நடுவில் நின்று காலையில ஒன்பது மணிக்கு நான் பேசிட்டு இருக்கேன். கொடியெல்லாம் ஏத்தியாச்சு. நம்மளை பொறுத்த வரைக்கும் பண்டிகை நாட்கள் சண்டையில் வராமல் இருக்கணும், அவ்வளவே தான் நம்மளுடைய விருப்பம். அது குடியரசு தினமாக ஒரு நாள் வந்தாலும் சரி, சுதந்திர தினமாக வந்தாலும் சரி, ஒரு காலத்துல நெஞ்சில ஒரு கொடியை குத்திக்குவோம், ஒரு ஆரஞ்சு மிட்டாய் கையில கிடைக்கும், அங்க போய் நின்று வாங்கிட்டு திரும்பி வரக்கூடியது. இப்போ அதுவும் இல்லாத சூழ்நிலைக்கு வந்தாச்சு. இருபத்தி ஆறு ஜனவரி இன்னும் பனி தான், இன்னும் குளிர் தான். அதே மாணவர்கிட்ட நான் மறுபடியும் கேட்குறேன். எனக்கு ஃபோன் வருது, ஆனால் I was already addressing an audience. ஒரு ஒரு பெரிய அரங்கத்தில் நின்று பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த முதல்ல நடந்த ஜனவரி மாதம் பொங்கல் அன்று நடந்ததை சொல்கிறேன். அடுத்த நிமிஷம் எல்லாம் நின்று பெரிய ஸ்டாண்டிங் ஓவேஷன், நீங்கள் தாராளமாக சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடுங்க, நான் இந்தியாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு என்னுடைய மாணவர் சொன்னார். அப்படின்னு நான் சொல்லி முடிச்ச உடனே தாங்க முடியாமல் எல்லாரும் எழுந்திரிச்சு கை தட்டி முடிச்சாச்சு, உட்காந்தாச்சு.
என் கைவசம் இருக்கக்கூடிய என்னுடைய மொபைலில் ஏதோ ஃப்ளாஷ் ஆகுது. பார்த்தா என்னுடைய அந்த மாணவர் காலிங் அப்படின்னு வருது. உடனடியாக நான் மொபைல் எடுக்கலை, பேசலை, ஏன்னா நான் ஆல்ரெடி பேசிகிட்டு இருக்கேன். முடிச்சாச்சு. ஒரு பன்னிரெண்டு மணிக்கு திரும்பி அரங்கத்தை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அதே மாணவர் கூப்பிடுறாரு. நான் கேட்டேன், ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங் எல்லாம் முடிஞ்சுதா கணமா? நான் காலையில் ஒன்பது மணிக்கு உன்னை பற்றியே தான் பேசிகிட்டு இருந்தேன். பேச பேச நீ கூப்பிட்ட, அதனால தான் I couldn't pick the call. நூறு ஆயுஸ்டா உனக்கு. அந்த அரங்கத்தில் இருந்த அத்தனை பேருடைய வாழ்த்துக்களோட எங்கள் எல்லா ஆயுசையும் சேர்த்து வச்சு அமோகமாக இருப்ப கணமா நீ. அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த பக்கத்துலேருந்து எந்த பேச்சுமே இல்லை. அழறியாடா அப்படின்னு கேட்டேன் நான். ஆமாம் அப்படின்னு. நமக்கு ஒத்திகை பார்த்து அழறவங்கள நம்ம பார்த்துருக்கோம், கிளிசரின் கண்ணில் விட்டு அழறவங்கள பார்த்துருக்கோம். பெண்கள் எழுதா எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். ஆனால் நாட்டை காப்பாற்றுறதுக்காக, எல்லையை காப்பாற்றுறதுக்காக தன்னந்தனியாக போய் நிற்கக்கூடிய ஒரு குழந்தை கண் கலங்கி அந்த பக்கம் நிற்குது அப்படிங்கும்போது எதிர் திசையில் இருக்கக்கூடிய என்னால் என்ன பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியல. போஸ்டிங் வந்துடும் மேம், எனக்கு வந்துடும். நான் போகக்கூடிய இடம் ட்ரெடிஷ்னல் இன்ஃபில்ட்ரேஷன் ரூட். மீண்டும் மீண்டும் இந்தியாவிற்குள் ஊடுருவி வரக்கூடிய, காலங்காலமாக ஊடுருவி வரக்கூடிய இடம் தான். மொபைல் எடுக்காது, வெப்சைட் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நெட் கனெக்ஷன் எதுவும் கிடையாது. அடுத்த வேளை சாப்பாடு அவன் கையில் இருக்கிறது தான். உடம்பு சரியில்லாமல் போயிட்டா மருத்துவம் கூட அவங்கவுங்களா பார்த்துக்கிறது தான். மொழி கூட எனக்கு மறந்து போயிடும், ஏன்னா யார்கிட்டையும் நான் பேசக்கூட முடியாது. எப்போ வருவேன்னு தெரியாது. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு I think most probably வரலாம்னா. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்தது எனக்கு. வருத்தம் அப்படின்னு சொன்னால் உலகத்தில் உள்ள எல்லா தைரியமும் அந்த ஒத்த குழந்தைகிட்டயே போயிட்ட மாதிரி எனக்கு தோணுச்சு. இப்படி பலவீனமாக இவ்வளோ உறுதி வாய்ந்த ஒரு குழந்தைக்கு நான் எப்படி ஆசிரியராக நிற்க முடியுங்கிற ஒரு குற்ற உணர்வுல தான் நான் தலை குமிஞ்சு போனேன். மறுபடியும் அவர்கிட்ட சொன்னேன், ரொம்ப பெருமையாக இருக்கு எனக்கு உன்னை பார்த்தா, ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கு. இன்னைக்கு கூட நான் உன்னை பற்றி பேசினேன். Immediately you know what he said? J B ma'am, ஒரு உதவி சொல்லுங்க. போகிற இடத்துலலாம் என்னை பற்றி பெருமையாக சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. நான் இல்லாட்டாலும் இந்திய ராணுவம் இருக்கும், இந்திய ராணுவம் இல்லைன்னா இந்தியா இருக்காதுன்னு போகிற இடத்துலலாம் சொல்லிடுங்க. சேவையே மகிழ்ச்சி அப்படின்னு எல்லாருடைய அங்கீகாரமும் கைத்தட்டலும் பாராட்டும், யாரும் போட்டோ எடுக்காட்டா ஒரு செல்ஃபியும், இது எல்லாமே நம்ம எல்லாருக்கும் உத்தரவாதம். நம்ம செய்யக்கூடிய சேவைகளுக்கு you have evidence for every little service you do. மரம் வெளியில வந்து நிற்கும் பொழுது ஆகாயத்துக்கும் பூமியும் நிற்கக்கூடிய அந்த விருட்சத்தினுடைய இலைகள் கொண்டாடப்படும், பூக்கள் கொண்டாடப்படும், கனி கொண்டாடப்படும், காய் கொண்டாடப்படும். பார்வைக்கு தெரியக்கூடிய எல்லாருமே பல பேருடைய பாராட்டியும் பெரும் கொண்டாடப்படும். அதற்காக விழா எடுப்போம். ஆனா வேரை பத்தி யாரும் கவலைப்பட்டது கிடையாது. வேருக்கு வெளிச்சம் கிடையாது, வேருக்கு யாரும் கைதட்டினது கிடையாது. நாம என்ன புரிஞ்சுக்கல அப்படின்னா, ஒவ்வொரு தடவை பூவை பார்த்து கைத்தட்டும் பொழுதும், காயை பார்த்து கைத்தட்டும் பொழுதும், கனியினுடைய சுவையை நீங்க பாராட்டும் பொழுதும், உண்மையாவே நீங்க பாராட்ட வேண்டியது வெளிச்சம் இல்லாம, கைத்தட்டல் இல்லாம, பத்து பேர் பாராட்டுதல் இல்லாம, பார்க்கறதுக்கு நாதி இல்லாம, நீங்களும் நானும் வெளியில கொண்டாடிட்டு இருக்கும் போது கூட மோதி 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 விட்டு கொடுக்காத பூமிக்குள்ள நித்திய போராட்டமாக நிற்கக்கூடிய அந்த வேருக்கு தான் நம்ம அத்தனை பேருடைய போறோம்.
என்னுடைய அந்த மாணவர் நினைச்சு எனக்கு ரொம்ப பெரிய பெருமையாக இருந்தது. திரும்பி இப்போ ஒரு ஃபிஃப்டீன்த் ஆஃப் ஆகஸ்ட் எல்லாரும் ஆஸ் யூஷுவல் தான், நமக்கு என்னைக்கு வருதுன்னு பார்த்துரும், எந்த தேதியில வருது. ஒரு சனி ஞாயிறோட திங்களும் சேர்ந்து சுதந்திரம் வந்தால் கொஞ்சம் பெரிய சுதந்திரமா இருக்கு. இல்லை ஏதாவது இடையில வந்து இந்த பக்கம் முன்னும் பின்னும் யாராவது வர if the Independence Day get sandwiched, ரெண்டுக்கு நடுவில் சிக்கிச்சு அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா இன்றைய மாலை பொழுது ரொம்ப உல்லாசமா இருக்கு, நாளை மாலை பொழுது அடுத்த நாள் வேலைக்கு போகணுமேங்கிற துக்கமும் சேர்த்து கொண்டு வருது. மூன்று நாள் தொடர்ச்சியாக கிடைச்சா கொஞ்சம் பெரிய சந்தோஷம்தான். சென்னையிலேருந்து நான் திரும்பி வந்துட்டு இருக்கும் பொழுது மறுபடியும் மதிய நேரம் எனக்கு ஃபோன் கால். ஜேபி மேம் எங்க இருக்கீங்க? ஏய், சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் திரும்புறதுக்கான முறையில் இருக்கேன். நீ அதை எப்படி நான் சொல்ல முடியும்? ஆச்சு, போஸ்டிங் ஆயிடுச்சுன்னு அர்த்தம், அவ்வளோதான். போஸ்டிங் முடிஞ்சாச்சு அப்படின்னு சொன்னால் he cannot reveal these things to me. இதெல்லாம் உங்களுக்கே தெரியும் இல்லை மேம்? சரி, அவர் எனக்கு முதலே சொல்லியிருக்காரு, என்ன கேட்டகரிமா நீ அப்படின்னு கேட்ட பொழுது, இதெல்லாம் அவன் சொல்லி கொடுத்து நான் கேட்டது, எனக்கு இப்படியெல்லாம் கேட்கக்கூட தெரியாது. ரெட் கேட்டகரி மேடம் அப்படின்னா என்னன்னு புரியலையேம்மா. மேம் ஆரஞ்சு கேட்டகரி அப்படின்னா காலில் போட்டிருக்கக்கூடிய ஷூ லேஸ் கழட்டிக்கலாம், அந்த அளவுக்கு கொஞ்சம் ஆறுதலும் ஆசுவாசமும் கிடைக்கும். இடுப்பில் இருக்கக்கூடிய உங்களுடைய வெப்பனுடைய மேகசின் கூட லோட் பண்ணாமல் இருக்கலாம். ரெட் கேட்டகரியில் அது முடியாது. இருபத்தி நான்கு மணி நேரமும் யூனிஃபார்மில் இருக்கணும், கால் ஷூ லேஸ் டைப் ஆயிருக்கணும், கை இடுப்பில் இருக்கக்கூடிய வெப்பன் தரலி லோடடாக இருக்கணும். தமிழ்நாடெல்லாம் வரும்பொழுது அது ஒயிட் கேட்டகரிக்கு வந்துடும் மேம், பெரிய அபாயங்கள் எதுவும் இருக்காது. நான் இப்போ ரெட் கேட்டகரியில் தான் இருக்கேன். ஓகே, ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங்லாம் முடிச்சிட்டிங்களா? எனக்கு பொய்யை உண்மையாக சொல்ல ரொம்ப வெக்கமாக இருந்தது. கேட்கறது பக்கத்து வீடோ அடுத்த வீடோ எதிர்த்த வீடோ நபராக இருந்தால் கூசாமல் கண்ணு பார்த்து என்னாலையும் பொய் சொல்ல முடியும். அதுக்கு என்ன சார் தாராளமாக முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லலாம். கேட்கறது இந்த நாட்டை காப்பாத்துறேன் அப்படிங்கிற முதுகெலும்பை மட்டுமே எடுத்து நிற்கக்கூடிய இருபத்தாறு வயதான ஒரு குழந்தை. என் கண்ணை அவன் பார்க்க மாட்டான் அப்படின்னா கூட மொபைலில் கூட எனக்கு பொய் சொல்றதுக்கு ரொம்ப பயமாக இருந்ததுங்கிறது மட்டும்தான் சத்தியம். அது பொய்ன்னு புரிஞ்சாலும் அந்த உண்மையை நம்ம நம்பிடுவானேங்கிற பயம்தான். நான் பொய் சொல்ல மாட்டேங்கிற நம்பிக்கையில கேட்கும்போது அப்பட்டமான பொய்கள் கூட ஆச்சரியமான உண்மையா அவன் காதுக்குள்ள போயிருமே அப்படிங்கிற ஒரு பயமாக தான் இருந்தது. இல்லைம்மா, இன்னைக்கு காலையில ஃபிளாக் ஹாய்ஸ்டிங் நான் பண்ணல, நீ ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபீட் உயரத்துல பண்ணி முடிச்சிட்டேன். பதினைந்தாயிரம் அடி உயரத்துல. சேவையே மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு தோன்றக்கூடியது இதுதான். நம்ம எல்லாருக்கும் சத்ரபதி சிவாஜி மாவீரன், ஆஹா அபாரமானது. ஆனா பக்கத்து வீட்டிலேயே பிறக்கட்டும், நம்ம வீட்டில் பிறந்தா தாங்காது. நம்மளுடைய பயம் எல்லாமே இது மட்டும்தான். நான் சொல்லக்கூடிய இந்த மாணவருடைய அம்மாவும் பத்து மாதம் சுமந்து தான் பெற்றிருக்கணும். வலி எடுத்து பன்னிரெண்டு மணி நேரம் துடிச்சு துடிச்சு நொந்து நொந்து தான் பெற்றிருக்கணும். அவ பெத்த அந்த ஹாஸ்பிட்டல், அந்த மருத்துவமனையினுடைய காரிடார்ல அவளுடைய கணவனும் அவங்களுடைய எல்லா உறவினர்களும் மேலும் கீழும் கையை பிசைஞ்சிட்டு கண்ணை கசக்கிட்டு நடந்துதான் இருந்திருக்கணும். அவ ஒன்றும் தும்மி பெத்துக்கல, நொந்து தான் பெத்துட்டா. ஆனா எப்படி சில குழந்தைங்களுக்கு மட்டும் முதுகுல இவ்வளோ வீரம் ஒரு தாய்ப்பால் கொடுக்க முடியும்?
வீரம் சேர்ப்பது தாய்மலை பாலடான் பாரதி சொன்னதை வந்து சாதாரணமா முடியாது. எந்த மாதிரி ஊக்குவிப்பு கொடுத்திருந்தா அந்த குழந்தை இந்த ஒரு பணிக்குள்ள வந்திருக்க முடியும்? அவன் பேசின வசனங்கள் எல்லாம் எனக்கு வந்து பஞ்ச் டயலாக் மாதிரி தோணலை. He said, எந்த இடத்துல ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் இறந்தாச்சு அப்படின்னு கேள்விப்பட்டாலும் உடனே ஓடிடுவோம் மேம். நாங்கெல்லாம் ஓடி ஓடி போய் அவருடைய சவ அடக்கத்திற்கோ இறுதி ஊர்வலத்தையோ பங்கெடுப்போம். அப்புறம் அப்படின்னு கேட்டேன் நான். அவருடைய கால்களையே பார்த்துட்டு இருப்பேன் மேம் நான். ஏன்பா இந்த கால் இந்தியாவில் எவ்வளோ தூரம் நடந்திருக்கும்ல, எத்தனை இடங்களெல்லாம் போய் பார்த்துருக்கோம்ல. இருபத்தாறு வயசு தான். ஐம்பத்தெட்டு வயசுல என்னால் உணர முடியாத அத்தனையும் அந்த சின்ன குழந்தைக்கு அவ்வளோ மனசுல தோணும். இது ஒரு பக்கம் நகர்த்தி வச்சுக்கோங்க. சேவையே மகிழ்ச்சின்னு நான் பார்க்குற ஒரு பார்வை. இன்னொரு பக்கம் சென்னையில பெருவெள்ளம் வந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பாஞ்சு பாஞ்சு எல்லாரும் உதவினாங்கிறதும் தெரியும். உதவினவங்க எல்லாருக்கும் நன்றி. உதவி பெற்றவர்களுக்கெல்லாம் உதவணுங்கிற எண்ணம் வந்ததுக்கு நன்றி. ஏன்னா உதவி வாங்கும்போது உதவணுங்கிற குற்ற உணர்வு வந்துடும். மிக்க நன்றி. ஒரு மூன்று குழந்தைகள் எனக்கு அறிமுகப்படுத்தப்பட்டாங்க. மிக சாதாரணமான குழந்தைங்க, மிக மிக சாதாரணமான குழந்தைங்க. ஒரு கும்பலுக்கு நடுவில் போனால் கரைஞ்சு காணாம போயிடுவாங்க. ஏன் நீங்க இன்னொரு தடவை திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. கடந்து போகும்போது கன்னத்தை வருடி விட மாட்டீங்க, தலையை கலைச்சு விட மாட்டீங்க. ஹலோ குழந்தை உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்க மாட்டீங்க. நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய நண்பருடைய குழந்தைங்கிட்ட மீண்டும் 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 கேட்கக்கூடிய ஒரு ப்ரிஸ்கிரைப்டு சிலபஸ்ல வர கேள்விகள் மாதிரி எந்த கிளாஸ், என்ன படிக்கிற, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவியா, இந்த மாதிரி எம்பாரசிங் கொஸ்டின்ஸ் எதுவுமே கேட்க மாட்டீங்க. இந்த குழந்தைங்க மிக சாதாரணமானவர்கள். எங்க நின்னாலும் உங்க கண்ணில் தென்படாத இன்விசிபிள் சில்ட்ரன். இன்விசிபிள் சில்ட்ரன். கண்ணு பார்த்து அங்க இருக்கிறத அங்கீகரிக்காம போகக்கூடிய அளவுக்கு தோள்கள் நமக்கு கொஞ்சம் தடிமனாக போயிடுச்சு. அந்த மூன்று குழந்தைங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காக்கா முட்டைன்னு ஒரு சினிமா வந்தது இல்லையா, அதனுடைய குழந்தைங்க மாதிரி இருப்பாங்க பார்க்கறதுக்கு. அவங்களுக்கு அன்னைக்கு அவார்டு கொடுக்க போறாங்க. பிரேவரி அவார்டுக்கெல்லாம் அவங்கள கூட்டிட்டு போயிருந்திருக்காங்க. அவங்களுக்கு பிரேவரினா என்னன்னே தெரியாது. ஏன் சொல்றேன்னு தெரியுமா? தானம்னா என்னன்னு தெரிஞ்சு தானம் பண்ணும்போது அது தானமா இருக்காது. சேவைன்னு தெரிஞ்சு இது நான் சேவை பண்றேன் அப்படிங்கிற எண்ணம் முன்னால வர பின்னால சேவை வந்ததுன்னா அது சேவையாக இருக்காது. ஒரு பேருந்துல எழுந்திருச்சு இடம் கொடுக்கும் பொழுது கூட பத்து பேர் பார்த்துட்டாங்களான்னு திரும்பி பார்க்குற அளவுக்கு தான் மனது பக்குவப்பட்டிருக்கு. எழுப்பி விட்ட நபர் இறங்கி போகும்போது நமக்கு இடம் கொடுக்காம வேற யாரையாவது உட்கார வச்சுட்டாங்கன்னா ஐயோன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு தான் என் மனசு பக்குவப்பட்டிருக்கு. வயிற்றுல குழந்தையும் இடுப்புல குழந்தையுமா ஏதாவது ஒரு பெண்மணி ஏறி வரும்பொழுது என் கணவர் தன்னை அறியாம எழுந்திருச்சாரு அப்படின்னா உட்காருங்க உட்காருங்க, என் முன்னால் இருக்கிறவங்க எழுந்திருக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் சின்ன மனசு எனக்கு.
நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில் முயூவ விளக்க உரை. மனத்தில் பற்றுக்களைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் எதையும் வெறுக்காமல் வெளியே வெறுத்தவர் போல் ஏமாற்றி வாழும் மனிதரைக் காட்டிலும் கொடியவர் இவ்வுலகத்தில் இல்லை.
கலைஞர் விளக்க உரை. உண்மையிலேயே மனதார பற்றுகளை துறக்காமல் துறந்தவரைப் போல் வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர் யாருமில்லை. நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில் முயூவ விளக்க உரை. மனத்தில் பற்றுக்களைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் எதையும் வெறுக்காமல் வெளியே வெறுத்தவர் போல் ஏமாற்றி வாழும் மனிதரைக் காட்டிலும் கொடியவர் இவ்வுலகத்தில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. உண்மையிலேயே மனதார பற்றுகளைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர் யாருமில்லை. நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில் முயூவ விளக்க உரை. மனத்தில் பற்றுக்களைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் எதையும் வெறுக்காமல் வெளியே வெறுத்தவர் போல் ஏமாற்றி வாழும் மனிதரைக் காட்டிலும் கொடியவர் இவ்வுலகத்தில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. உண்மையிலேயே மனதார பற்றுகளைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர் யாருமில்லை. நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில் முயூவ விளக்க உரை. மனத்தில் பற்றுக்களைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் எதையும் வெறுக்காமல் வெளியே வெறுத்தவர் போல் ஏமாற்றி வாழும் மனிதரைக் காட்டிலும் கொடியவர் இவ்வுலகத்தில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. உண்மையிலேயே மனதார பற்றுகளைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர் யாருமில்லை. நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில் முயூவ விளக்க உரை. மனத்தில் பற்றுக்களைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் எதையும் வெறுக்காமல் வெளியே வெறுத்தவர் போல் ஏமாற்றி வாழும் மனிதரைக் காட்டிலும் கொடியவர் இவ்வுலகத்தில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. உண்மையிலேயே மனதார பற்றுகளைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர் யாருமில்லை. நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில் முயூவ விளக்க உரை. மனத்தில் பற்றுக்களைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் எதையும் வெறுக்காமல் வெளியே வெறுத்தவர் போல் ஏமாற்றி வாழும் மனிதரைக் காட்டிலும் கொடியவர் இவ்வுலகத்தில் இல்லை.
கலைஞர் விளக்க உரை. உண்மையிலேயே மனதார பற்றுகளைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர் யாருமில்லை. நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில் முயூவ விளக்க உரை. மனத்தில் பற்றுக்களைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் எதையும் வெறுக்காமல் வெளியே வெறுத்தவர் போல் ஏமாற்றி வாழும் மனிதரைக் காட்டிலும் கொடியவர் இவ்வுலகத்தில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. உண்மையிலேயே மனதார பற்றுகளைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர் யாருமில்லை. நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில் முயூவ விளக்க உரை. மனத்தில் பற்றுக்களைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் எதையும் வெறுக்காமல் வெளியே வெறுத்தவர் போல் ஏமாற்றி வாழும் மனிதரைக் காட்டிலும் கொடியவர் இவ்வுலகத்தில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. உண்மையிலேயே மனதார பற்றுகளைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர் யாருமில்லை. நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில் முயூவ விளக்க உரை. மனத்தில் பற்றுக்களைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் எதையும் வெறுக்காமல் வெளியே வெறுத்தவர் போல் ஏமாற்றி வாழும் மனிதரைக் காட்டிலும் கொடியவர் இவ்வுலகத்தில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. உண்மையிலேயே மனதார பற்றுகளைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர் யாருமில்லை. நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில் முயூவ விளக்க உரை. மனத்தில் பற்றுக்களைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் எதையும் வெறுக்காமல் வெளியே வெறுத்தவர் போல் ஏமாற்றி வாழும் மனிதரைக் காட்டிலும் கொடியவர் இவ்வுலகத்தில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. உண்மையிலேயே மனதார பற்றுகளைத் துறக்காமல் துறந்தவரைப் போல் வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர் யாருமில்லை.